அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நாலாவது பாடத்தில் உற்பத்தி கோட்பாடு பற்றி நாங்கள் ஃபுல்லாகவே பார்த்தோம். உற்பத்தி கோட்பாடுனா என்ன, அதில் வர குறுங்காலம், நீண்ட காலம், அடுத்தது குறுங்காலத்தை விளக்குற விதி வந்து குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி, அதே மாதிரி நீண்ட கால உற்பத்தி நடத்தையை விளக்குற விதி வந்து அளவு திட்ட விளைவு விதி. இதோட சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையுமே நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். அதில் ஒரு வரைபடமும் இருக்குது. அந்த வரைபடமும் நீங்கள் கிளியராக இருக்கணும். இன்றைக்கு இன்ஷால்லா நாங்கள் செலவு கோட்பாடு பற்றி பார்ப்போம். அப்போ செலவு கோட்பாடு என்னன்னு சொல்றதுக்கு முத உங்களுக்கு உற்பத்தி கோட்பாடுன்னா என்னன்னு சொல்லி நினைவிக்கணும். உற்பத்தி கோட்பாடுன்னா என்னது? உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் உள்ளீடுகளுக்கும் வெளியீடுகளுக்கும் இடையிலான தொடர்பினை பற்றி கூறும் கோட்பாடு தான் உற்பத்தி கோட்பாடு. அதே மாதிரி செலவு கோட்பாடுன்னு சொல்றது உற்பத்தி நிறுவனம் ஒன்றில் உள்ள செலவுகளுக்கும் வெளியீடுகளுக்கும், எல்லாமே வெளியீடு தானே. உற்பத்தி கோட்பாட்டிலையும் வெளியீட்டுக்கும் உள்ளீட்டுக்கும், செலவு கோட்பாட்டில் வெளியீட்டுக்கும் செலவுகளுக்கும், அதே மாதிரி வருமான கோட்பாட்டில் வெளியீட்டுக்கும் வருமானத்துக்கும், எல்லாமே வெளியீடும் இங்கால உள்ளீடு செலவு வருமானம்னு சொல்லி வரும். அப்ப இந்த இடத்துல எப்படி வரும்? உற்பத்தி கோட்பாடுன்னா உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் செலவுகளுக்கும் வெளியீட்டுக்கும் இடையிலான தொடர்பினை பற்றி கூறும் கோட்பாடு உற்பத்தி கோட்பாடுன்னு சொல்றது. அதான் உற்பத்தி கோட்பாடுன்னா என்ன. இப்ப இந்த உற்பத்தி கோட்பாட்டின் படி எங்களுக்கு செலவுகளை ரெண்டா பிரிக்கிறோம். முதலாவது மொத்த மாறும் செலவு, அடுத்தது மொத்த நிலையான செலவு. இப்ப இந்த ரெண்டு செலவையும் கூட்ட வாரத்தான் மொத்த செலவுன்னு சொல்லுது. அப்ப செலவுகள் ரெண்டு வகைத்தான் படும். ஒன்று நிலையான செலவுகள், மாறும் செலவுகள். இது வந்து இப்ப நாங்கள் ஆரம்பத்திலே படிச்சோம், உற்பத்தி செலவு ரெண்டு வகைப்படும். எனது நேர் செலவு, நேரில் செலவு, இல்லாட்டி பண செலவும் வளங்களுக்கான அமைச்செலவு உண்டு. அது வந்து நாங்கள் பிரிச்சது வந்து கணக்கீட்டு லாபத்தையும் பொருளியல் லாபத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி, அது ஒரு வகைப்படுத்தல், அதுவும் சரி. இங்க வந்து நாங்கள் அப்படி பிரிக்கல. எப்படி நேர் செலவு நேரில் செலவுன்னு பிரிக்காம இங்க எப்படி பிரிக்கிறோம்? மாறும் செலவு, நிலையான செலவு. இது செலவு கோட்பாட்டுக்கு கீழே வருது. அப்ப செலவு கோட்பாட்டுக்கு கீழே நாங்கள் செலவு பிரிக்கிறது வந்து மாறும் செலவும் நிலையான செலவும். அதே மாதிரி பொருளியல் லாபம் கணக்கீட்டு லாபம் கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் செலவு பிரிக்கிறது வந்து பணச்செலவும் நேரில் செலவும்னு சொல்லி பிரிக்கிறோம். அப்ப நீங்க குழம்பு கொள்ள தேவையில்ல, செலவுகள் அங்கேயும் அப்படியும் வகைப்படுத்தலாம், செலவுகளை இப்படியும் வகைப்படுத்தலாம். ஓகே, அப்ப செலவு கோட்பாட்டின்படி மூன்று வடிவங்கள்ல செலவுகள் காணப்படும். செலவின் வகைகள் ரெண்டு தான், ஆனால் செலவு வந்து மூன்று வடிவங்கள்ல காணப்படும். என்னென்ன வடிவங்கள்? ஒன்று மொத்த மாறும் செலவு, மொத்த நிலையான செலவு, மொத்த செலவு. இதுல இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும் என்னன்னா, இந்த மொத்த மாறும் செலவு வந்து குறுங்காலத்திலையும் காணப்படும், நீண்ட காலத்திலையும் காணப்படும். ஆனா மொத்த நிலையான செலவு வந்து குறுங்காலத்துல மட்டும்தான் காணப்படும், அது நீண்ட காலத்துல காணப்படாது. ஏன்னு சொல்லி பார்ப்போம். அப்ப இந்த ரெண்டு செலவையும் கூட்ட வாரத்தான் மொத்த செலவுன்னு நாங்கள் சொல்றது. அப்போ மொத்த செலவு உள்ளுக்கும் நிலையான செலவு மிக்கும், மாறும் செலவு மிக்கும். ஓகே, முதலாவதுனா மொத்த மாறும் செலவுன்னா என்னன்னு சொல்றது.
மொத்த மாறும் செலவுன்னு சொல்றது ஒரு உற்பத்தி நடவடிக்கையில ஈடுபடுத்தப்பட்ட பயன்படுத்தப்பட்ட எல்லா மாறும் உற்பத்தி காரணிகளுக்கும் ஏற்படும் செலவு. நான் ஆரம்பத்துல சொன்னோம் தானே, உற்பத்தி நடவடிக்கையில மாறும் உற்பத்தி காரணிகளையும் நீக்கும், நிலையான உற்பத்தி காரணிகளும் நீக்கும். அப்படி உற்பத்தியில் ஈடுபடுத்தப்பட்ட எல்லா மாறும் காரணிகளுக்கும் ஏற்படும் செலவு தான் மொத்த மாறும் செலவு. உற்பத்தி நடவடிக்கையில ஈடுபடுத்தப்பட்ட எல்லா நிலையான செலவுகளுக்கும் ஏற்படும் செலவு மொத்த நிலையான செலவு. அப்ப அதுதான் அதுக்குள்ள வரைவிலக்கணம். அது வரைவிலக்கணம் எப்படி? மொத்த மாறும் செலவுன்னா என்னது? உற்பத்தி செயற்பாடொன்றில் ஈடுபடுத்தப்பட்ட அனைத்து மாறும் காரணிகளுக்கும் மாறும் உற்பத்தி காரணிகளுக்கும் ஏற்படும் செலவு மொத்த மாறும் செலவு. உற்பத்தி நடவடிக்கை ஒன்றில் ஈடுபடுத்தப்பட்ட எல்லா அனைத்து நிலையான காரணிகளுக்கும் ஏற்படும் செலவு மொத்த நிலையான செலவு. இப்போ உங்களுக்கு விளங்கும் ஏன் இந்த ரெண்டு செலவுமே குறுங்காலத்துல காணப்படுது, ஆனா மொத்த மாறும் செலவு மட்டும் தான் நீண்ட காலத்துல காணப்படுது. ஏன்னு சொன்னா குறுங்காலத்துல மாறும் உற்பத்தி காரணிகளும் உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கும், நிலையான உற்பத்தி காரணிகளும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கும். எனவே ரெண்டு செலவுகளும் ஏற்படும். ஆனா நீண்ட காலத்துல வந்து எல்லா உற்பத்தி காரணிகளும் மாறும் உற்பத்தி காரணிகளால் காணப்படுறதால நீண்ட காலத்துல மொத்த மாறும் செலவு மட்டும்தான் காணப்படும். நீண்ட கால உற்பத்தி நடவடிக்கையில நிலையான காரணிகள் காணப்படாது. எனவே அங்கு மொத்த நிலையான செலவு காணப்படாது. எனவே நீண்ட காலத்துல மொத்த மாறும் செலவும் மொத்த செலவும் சமனாக காணப்படும். ஏன் சமனாக காணப்படும்? நீண்ட காலத்துல தான் மொத்த நிலையான செலவு இல்லை. எனவே இது ரெண்டும் சமன். ஆனா குறுங்காலத்துல அப்படி இல்லை. குறுங்காலத்துல வந்து நிலையான செலவு இருக்குது தானே. எனவே இது ரெண்டையும் கூட்டி வார விடத்தான் மொத்த செலவுக்கு சமனாக காணப்படும். அப்ப அதுதான் வரைவிலக்கணம். ஓகே, இப்ப அடுத்த விஷயம் என்னன்னா, அது ரெண்டுக்கும் இன்னொரு வித்தியாசம் இது என்னன்னா, இந்த மொத்த மாறும் செலவு தானே, மொத்த மாறும் செலவு உற்பத்தியை செய்யாட்டி அந்த செலவு பூஜ்ஜியம். உதாரணத்துக்கு சொல்ல ஊழியருக்கான சம்பளம். ஊழியர் வந்து இப்போ ஒரு ஷர்ட் தைச்சா நாங்கள் 100 ரூபா கொடுக்குறோம்னு சொன்னா, இப்போ அவர் ஷர்ட் தைக்க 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 நாங்கள் ஒவ்வொரு ஷர்ட்டுக்கும் 100 ரூபா 100 ரூபா கொடுத்து கொண்டு இருப்போம். ஒவ்வொரு ஒரு ஷர்ட்டுமே தைக்காட்டி அவருக்கு கூலியே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா உற்பத்தி பூஜ்ஜியமாயிருக்கும் போது மொத்த மாறும் செலவும் பூஜ்ஜியமாக தான் இருக்கும். உற்பத்தி அதிகரிக்க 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 உங்களோட மாறும் செலவும் அதிகரிச்சு கொண்டே போகும். எனவே உற்பத்தி மட்டத்திற்கும் மொத்த மாறும் செலவுக்கும் இடையில நேர்கணிய தொடர்பு காணப்படும். உற்பத்தி அதிகரிச்சா உங்களோட மொத்த மாறும் செலவும் அதிகரிக்கும், உற்பத்தி குறைஞ்சா மொத்த மாறும் செலவும் குறைவடையும். உற்பத்தியே நடைபெறாட்டி அங்க மொத்த மாறும் செலவே காணப்படாது. ஆனா நிலையான செலவு அப்படி இல்லை. நிலையான செலவு வந்து இந்த உற்பத்தி மட்டத்தோட எந்த ஒரு தொடர்பும் காணப்படாது. நீங்க குறைவா உற்பத்தி செஞ்சாலும் கூடுதலா உற்பத்தி செஞ்சாலும் உற்பத்தியே செய்யாட்டியும் அந்த மொத்த நிலையான செலவு அதே மாதிரி தான் காணப்படும். உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு வாடகைக்கு நீங்க ஒரு கட்டிடத்தை எடுத்துக்கிறீங்க, ஒரு கடை ஒன்று எடுத்துக்கிறீங்க, வாடகைக்கு தொழிற்சாலை ஒன்று நடத்த போறீங்க. இதுல வாடகைக்கு எடுத்த பிறகு நீங்க உற்பத்தி செஞ்சாலும் உற்பத்தி செய்யாட்டியும், குறைவாக உற்பத்தி செஞ்சாலும் கூடுதலாக உற்பத்தி செஞ்சாலும் அந்த கடைக்கு கொடுக்க வேண்டிய வாடகை அதே வாடகை தான். உதாரணத்துக்கு 10,000 ரூபாண்டா நீங்க குறைவா உற்பத்தி செஞ்சாலும் 10,000 ரூபாய் தான் கொடுக்கணும், கூடுதலாக உற்பத்தி செஞ்சாலும் 10,000 ரூபாய் தான் கொடுக்கணும். நீங்க உற்பத்தியே செய்யாட்டியும் 10,000 ரூபாய் தான் கொடுக்கணும். அப்படின்னா அங்க உற்பத்தி மட்டத்துக்கும் மொத்த நிலையான செலவுக்கும் இடையில எந்த ஒரு தொடர்பும் இல்லை. உற்பத்தி மட்டம் கூடினாலும் உற்பத்தி மட்டம் குறைஞ்சாலும் உற்பத்தி மட்டம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் மொத்த நிலையான செலவு நிலையாகவே காணப்படும். அப்ப அது அந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்ப என்னது, வெளியீட்டுக்கும் இல்லாட்டி உற்பத்திக்கும், வெளியீட்டுக்கும் மொத்த மாறும் செலவுக்கும் இடையில நேர்க்கணை தொடர்பு காணப்படும். ஆனா வெளியீட்டுக்கும் மொத்த நிலையான செலவுக்கும் இடையில எந்த ஒரு தொடர்பும் காணப்படாது. ஓகே, அடுத்த விஷயம் வந்து இதுக்குள்ள உதாரணம். உதாரணம் எப்படி பார்க்கறது? உங்களோட உற்பத்தி கூடினா உங்களோட செலவும் கூடணும். அப்படியான செலவுகள் காணப்பட்டா அதுதான் மாறும் செலவு. அதுக்கு உதாரணமா உங்களுக்கு மூலப்பொருள் செலவு சொல்லிடுது. இப்ப மூலப்பொருள்னா என்னது? ஒரு பேக்கரியில மாவு, ஒரு ஆடை தொழிற்சாலையில துணி, ஒரு தளப்பாட தொழிற்சாலையில தளப்பாடுகள், பலகைகள். அப்ப உங்களோட உற்பத்தி கூட கூட இந்த மூலப்பொருட்கான செலவும் கூடிக்கொண்டே போகும். அப்ப அது ஒரு மாறும் செலவு. உற்பத்தி ஊழியருக்கான சம்பளம், இந்த கணக்காளருக்கு, முகாமையாளருக்கு, பிரதான நிறைவேற்ற அதிகாரிக்கு, இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கிறது மாத அடிப்படையில. அப்ப அது வந்து இங்க வராது. மாத அடிப்படையில சம்பளம் கொடுத்தா உற்பத்தி கூடினாலும் உற்பத்தி குறைஞ்சாலும் அதே சம்பளம் தான். அப்ப கணக்காளருக்குள்ள சம்பளம், முகாமையாளருக்குள்ள சம்பளம், பிரதான நிறைவேற்ற அதிகாரி CEO அவருக்குள்ள சம்பளம், அதெல்லாம் மாறும் செலவு இல்லை. ஏன்னா அவங்களோட செலவெல்லாம் மாதாந்த அடிப்படையில ஃபிக்ஸ், நிலையான செலவு தான் கொடுப்போம். ஆனா உற்பத்தி ஊழியருக்கான சம்பளம், உற்பத்தி ஊழியர்னா யாரு? ஒரு ஆடை தொழிற்சாலையில் தையல் வேலையில் ஈடுபட்டுகிறவர், அதே மாதிரி ஒரு விற்பனை செய்யற இடத்துல விற்கிறவர், அந்த சேல்ஸ்மேன் சொல்றது. அதே மாதிரி தளப்பாடு உற்பத்தி நிறுவனத்துல தச்சன், அவங்களுக்குள்ள கூலி வந்து அவங்க உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகள் அடிப்படையில தான் கொடுக்கப்படும். ஏன்னா உற்பத்தி கூடிச்சுன்னு சொன்னா அவங்களுக்குள்ள சம்பளமும் கூடும், உற்பத்தி குறைஞ்சா அவங்களுக்குள்ள சம்பளமும் குறையும். எனவே உற்பத்தி ஊழியர்களுக்கான சம்பளம் ஒரு மொத்தம் மாறும் செலவு. அதே மாதிரி மின்சார செலவு சொல்லிடும். தொழிற்சாலையில மின்சார செலவு உற்பத்தி கூட கூட மின்சார செலவு கூட வரும், உற்பத்தி குறைய குறைய மின்சார கட்டணங்கள் குறையும். அப்படியான செலவுகளை எங்களுக்கு மாறும் செலவுகளாக சொல்லிடும் உதாரணத்துக்கு. அதே மாதிரி மொத்த நிலையான செலவு உற்பத்தி கூடினாலும் உற்பத்தி குறைஞ்சாலும் நிலையாக காணப்படும். அதுக்கு உதாரணமா வாடகை செலவு, காப்புறுதி செலவு, அதே மாதிரி வட்டி செலவு, சாதாரண லாபம். சாதாரண லாபம் நாங்கள் செலவுன்னு ஆல்ரெடி பார்த்திக்கிறோம். அப்ப சாதாரண செலவும் இங்கே தான் வரும், பெருமான தேய்வும் இங்கே தான் வரும். இதெல்லாமே நிலையான செலவு. இப்போ நீங்க கேட்கணும், எப்படி வட்டி செலவுன்னு சொல்றீங்க, கடன் கூட எடுத்தா வட்டி கூடும் தானே, கடன் குறைய குறைய வட்டி குறையுமே, அப்ப அது மாறும் செலவு தானே, மாறுது தானே அப்படின்னு கேட்கணும். அதே மாதிரி காப்புறுதி, ஒரு வாகனத்துக்கு காப்புறுதி செலவு கட்டணம் கட்டுறீங்க, ரெண்டு வாகனம் வாங்குறீங்க, மூணு வாகனம் வாங்கினா அப்ப காப்புறுதி செலவும் கூடும் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். நாங்க இன்னைக்கு நிலையான செலவுன்னு பாக்குறது உற்பத்திக்கும் செலவுக்கும் தொடர்பு தானே தான். இப்ப நீங்க கடன் கூட எடுத்தா வட்டி கூட கொடுப்பீங்க, உற்பத்தி கூட செஞ்சா வட்டி கூட கொடுப்பீங்களா? இல்லையே. அப்ப உற்பத்தியோட தொடர்புபட்ட செலவு, உற்பத்தியோட உற்பத்தி கூடினா கூடணும், உற்பத்தி குறைஞ்சா குறையணும், அப்படியான செலவுகள் தான் மாறும் செலவுகள்.
நீங்க சொல்ற மாதிரி இப்ப கடன் கூடினா வட்டி கூடும், சரி, கடன் குறைஞ்சா வட்டி குறையும், அதுக்காக வட்டி மாறும் செலவு இல்லை. ஏன்னா நாங்க மாறும் செலவா நிலையான செலவான்னு பாக்குறது உற்பத்தியோட தான். உற்பத்தி கூடினா அந்த செலவு கூடணும். அப்ப உற்பத்தி கூடினா வாடகை கூடுமா? உற்பத்தி கூடினா காப்புறுதி கூடுமா? உற்பத்தி கூடினா வட்டி கூடுமா? கூடாது. எனவே அதெல்லாம் நிலையான செலவு கீழே வரும். அப்ப நிலையான செலவுக்கு உதாரணம் என்ன சொல்லலாம்? வாடகை, காப்புறுதி கட்டணம், வட்டி செலவுகள், சாதாரண இலாபம், பெருமான தேய்வு, வரி, இதை மாதிரியான உதாரணங்களை மொத்த நிலையான செலவுக்கு சொல்லிடலாம். அப்ப அது மொத்த நிலையான செலவு. அடுத்தது வந்து மொத்த செலவு. மொத்த செலவுன்னு என்னது? ஒரு உற்பத்தி நடவடிக்கையில ஈடுபடுத்தப்பட்ட அனைத்து உற்பத்தி காரணிகளுக்கும் ஏற்படும் செலவு மொத்த செலவு. அப்ப அனைத்து உற்பத்தி காரணின்னு சொல்றது மாறும் உற்பத்தி காரணி, நிலையான உற்பத்தி காரணி, இது ரெண்டுக்கும் ஏற்பட்ட செலவை நாங்க மொத்த மாறும் செலவு, இந்த மொத்த செலவுன்னு சொல்லுவோம். அப்ப அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அதுக்குள்ள இந்த ஷார்ட் ஃபார்மையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கணக்கு கேள்வி செய்யக்கிட்ட, நோட்ஸ் எழுதிக்கிட்ட உங்களுக்கு லேஸ் ஆகிக்கும். டிவிசினா டோட்டல் வேரியபிள் காஸ்ட், மொத்த மாறும் செலவு. டிஎஃப்சின்றது டோட்டல் ஃபிக்ஸ்ட் காஸ்ட், மொத்த நிலையான செலவு. டிசின்னு சொன்னா டோட்டல் காஸ்ட், மொத்த செலவு. சரியா? ஓகே, இப்போ இந்த விஷயங்கள் கிளியர் ஆயிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் அடுத்த விஷயத்துக்கு போறேன். இந்த டிவிசி தானே மொத்த மாறும் செலவுனா நீங்க என்ன சொல்றீங்க? உற்பத்தி நடவடிக்கையில ஈடுபடுத்தப்பட்ட அனைத்து மாறும் காரணிகளுக்கும் ஏற்படும் செலவு மொத்த மாறும் செலவு. அது மொத்த மாறும் செலவு. இந்த மொத்த மாறும் செலவுக்கு உள்ளுக்கு இன்னொரு விஷயம் வருது என்னன்னா ஏவிசி, சராசரி மாறும் செலவு. அப்ப சராசரி மாறும் செலவுனா இப்ப என்னது? மொத்த மாறும் செலவுன்னா தெரியும். சராசரி மாறும் செலவுன்னா ஒரு அலகு வெளியீட்டை உற்பத்தி செய்வதற்கு ஏற்படும் மாறும் செலவு, அதுதான் சராசரி மாறும் செலவு. உதாரணம் சொல்லுவோமே, உங்களோட மொத்த மாறும் செலவு 10,000 ரூபாவாக வருது. 10,000 ரூபாய் தான் மொத்த மாறும் செலவு. நீங்க உற்பத்தி செஞ்ச அலகுகள் வந்து 1000. அப்ப 1000 அலகுகள் உற்பத்தி செய்யறதுக்கு 10,000 ரூபாய் செலவு ஏற்படுதுன்னா ஒரு அலகு உற்பத்தி செய்யறதுக்கு எவ்வளவு வரும்? 10 ரூபான்னு வரும். அப்ப அது 10 ரூபான்னு சொல்றது தான் சராசரி மாறும் செலவு. அப்ப அது எப்படி காண்றது? உங்களோட மொத்த மாறும் செலவு டிவிசியை பிரிக்கணும் உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளால. டிவிசியின் கீழ் கியூ போட்டீங்கன்னா உங்களுக்கு சராசரி மாறும் செலவு கிடைக்கும். அப்ப சராசரி மாறும் செலவு என்னது? ஒரு அலகு வெளியீட்டை உற்பத்தி செய்வதற்கு, ஒரு அலகு பண்டத்தை உற்பத்தி செய்வதற்கு ஏற்படும் மாறும் செலவு சராசரி மாறும் செலவு. சரியா? ஓகே. அடுத்தது என்னது? மொத்த நிலையான செலவுன்னா உங்களுக்கு தெரியும் என்னது? ஒரு உற்பத்தி நடவடிக்கையில ஈடுபடுத்தப்பட்ட அனைத்து நிலையான காரணிகளுக்கும் ஏற்படும் செலவு மொத்த நிலையான செலவு. அப்ப அதுல இன்னொரு வடிவம் இருக்குது AFC, சராசரி நிலையான செலவு. சராசரி நிலையான செலவுன்னா என்னது? ஒரு அலகு பண்டத்தை உற்பத்தி செய்வதற்கு ஏற்படும் நிலையான செலவு. அப்ப உதாரணத்துக்கு அதே உதாரணத்துக்கு எடுப்போமே, நிலையான செலவு 1000 வச்சுக்கோங்களேன். நிலையான செலவு 1000 இருக்குது. நீ உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகள் வந்து 100. அப்ப 100 அலகுகள் உற்பத்தி செய்யறதுக்கு உங்களுக்கு 1000 செலவு ஏற்படுதுன்னா ஒன்று உற்பத்தி செய்யறதுக்கு எவ்வளோ? 10 ரூபான்னு ஏற்படும். அப்ப நீங்க அதை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? உங்களோட மொத்த நிலையான செலவு பிரிக்கணும் உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளால். மொத்த நிலையான செலவு உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளால் பிரிச்சா உங்களுக்கு சராசரி நிலையான செலவு கிடைக்கும். சரியா? அப்ப அது சராசரி நிலையான செலவு. அடுத்தது வந்து ஏடிசி. இது நாங்கள் ஏடிசின்னு சொல்லுவோம், மேலும் ஏசின்னு சொல்லுவோம். மேலும் இது average variable cost, average fixed cost, average total cost, இல்லாட்டி எவரேஜ் காஸ்ட். சராசரி செலவுண்டாலும் ஒன்று தான், சராசரி மொத்த செலவு உண்டாலும் ஒன்று தான். அப்போ சராசரி மொத்த செலவு எப்படி காண்றது? மொத்த செலவுன்னா என்னது? ஒரு உற்பத்தி நடவடிக்கையில ஈடுபடுத்தப்பட்ட அனைத்து உற்பத்தி காரணிகளுக்கும் ஏற்படும் செலவு மொத்த செலவு. அப்ப ஒரு அலகுக்கான மொத்த செலவுன்னா என்னன்னா ஒரு அலகு பண்டத்தை உற்பத்தி செய்வதற்கு ஏற்படும் மொத்த செலவு. அதை நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்? உங்களோட மொத்த செலவு எடுத்து நீங்க உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளால பிரிக்கணும். அப்ப அதுக்கு சமன்பாடு எப்படி வரும்? டிசியின் கீழ் கியூ. மொத்த செலவு உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளால பிரிச்சீங்கன்னா உங்களுக்கு ஏடிசி கிடைக்கும். இந்த ஏடிசியை இன்னொரு மெத்தட்லையும் கண்டுபிடிக்கலாம். எப்படி? இதை ரெண்டையும் கூட்டி விடுறது. ஏவிசியும் ஏஎஃப்சியும் கூட்டினாலும் இது கிடைக்கும். அப்ப அதுக்கு இன்னொரு சமன்பாடு எப்படி சொல்லிடும்னா ஏடிசி சமன் ஏவிசி சக ஏஎஃப்சி. அப்ப சராசரி மாறும் செலவையும் சராசரி நிலையான செலவையும் கூட்டினாலும் உங்களுக்கு சராசரி செலவு கிடைக்கும். சரி, அப்ப ஓகே. அப்ப அதுதான் உற்பத்தி செலவுகள் என்னென்னா அந்த உற்பத்தி செலவுகளோட வடிவங்கள், அந்த உற்பத்தி செலவுல வர சராசரி செலவுகளும் அதற்கான சமன்பாடுகளும். அப்ப மற்ற விஷயங்களை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.